வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே. 2026வது வருஷம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இங்க பார்த்தீங்கன்னா 65% அப்படின்னு போட்டிருக்கு. இது வருஷத்தோடைய முற்பகுதியில். அஷ்டமத்துல குருங்க, எட்டாவது வீட்டுல குரு. இம்மை எட்டில் வாலி பட்டம் இழந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. வாலி வந்து எட்டாவது வீட்டுல அவருக்கு குரு சஞ்சாரம் பண்ண பொழுது பட்டம், ராஜான்ற பட்டத்தையே இழந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில இப்ப நினைத்ததே நினைத்தபடி அடைய முடியாத ஒரு சர்க்கிளான ஒரு சின்ன காலம் அப்படின்னு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல கடல் கடந்து வாணிகம் செய்யக்கூடியவர்களுக்கு, கடல் கடந்து உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு இந்த காலம் கைமேல் பலன் கொடுக்கக்கூடியதா இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த எல்லாரும் சொல்லுவாங்க, சும்மா இரு சும்மா இரு அப்படின்னு. சும்மா இருக்கிற காலம் தாங்க அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலம். விருச்சிக ராசிக்காரங்க எப்போதும் ரொம்ப துடி துடிப்பா ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவங்க. தேளு பாருங்க, கிட்ட கையை கொண்டு போற அப்படியே அப்படியே கொடுக்க தூக்கும். அந்த மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. ஆனா இந்த காலகட்டத்துல அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு உண்டான விஷயங்கள் நடக்காம போகும். வேலை, உத்தியோகம், தொழில், குடும்பம் எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டத்துல அஷ்டம குருவுங்க. குரு எட்டாவது பாவமா எட்டாவது வீட்டுல இருந்து கரெக்டா உங்களுடைய விருச்சிக ராசிக்கு இந்த ரெண்டாவது தனபாவமாகிய தனுசு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறாரு. ஆனா இது முதல் பகுதிங்க, 6 மாசம். 2ஆம் தேதி 6வது மாசம் 2026லங்க இந்த குரு பகவான் மங்களமான பிரகஸ்பதி கிரகம் மஞ்சள்ல போட்டிருக்கு பாருங்க. மங்களமான பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கடக ராசியில சஞ்சாரம் பண்ணுவாருங்க, உச்சம் பெறுவாரு. 12 வருஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாமாங்கத்துக்கு ஒரு தடவை உச்சம் பெறக்கூடிய மங்களமான பிரகஸ்பதி கிரகம் வாழ்க்கையில கொடுக்கக்கூடியதை யாராலும் தடுக்க முடியாது. அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு பலனை இந்த குரு பகவான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொடுத்துருவார். பாக்கியஸ்தானமாகிய 9வது பாவத்துல பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை அந்தஸ்து புகழ் செல்வாக்கு சுற்றப்பட்டங்களோடு சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை, வீட்டுல வந்து சந்தோஷமான சூழ்நிலை, நகை போன்ற பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய காலம், இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமையுங்க. 2026வது வருஷம் பிற்பகுதியிலங்க. அப்படின்னா 6வது மாசத்துக்கு மேல இந்த குரு வரக்கூடிய காலம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த காலத்தை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். ஆங்கிலத்தில் சொன்னா make hay while the sun shine. சூரிய ஒளி இருக்கும் பொழுதே அந்த பொருளை காய வச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த 2026 பிற்பகுதியில் 6வது மாசத்துக்கு மேல ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஒரு பெரிய அப்படியே ஒரு திறவுகோல் மாதிரிங்க. இவ்வளவு நாள் அப்படியே கார்மேகங்கள் மூடி இருந்தது அப்படியே திறந்து வெளிச்சமாக இருந்தா எப்படி இருக்கும், திரும்ப திசையெல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலமா இருக்கும் விருச்சிக ராசிக்காரருக்கு. இவ்வளவு சிறப்பான ஒரு காலங்க. ஆனா விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்துல இப்ப இருக்க காலம் சரி, நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் சரி, இந்த ஷேர் பண்ணி பண்ணக்கூடிய வியாபாரங்கள் இருக்குது தெரியுங்களா, அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உழைப்பு உங்களுடையதாக இருக்கும். அந்த பிரிவு அப்படின்றது அந்த அந்த பங்கை பிரிக்கிறதுல வந்து சரிவிகித சதவீதத்தில் பிரித்து கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை இருக்கும். யாரோடு ரொம்ப நெருக்கமானவங்களோடு சேர்ந்து நீங்கள் வியாபாரம் பண்ணியிருக்கலாம். அதில் ஏதாவது எதிர்மறையான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கும். சரி, அடுத்தது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ 8ல குரு சஞ்சாரம் பண்றார் இல்லையா, இந்த முதல் பகுதியில் என்ன எதிர்மறையான சூழ்நிலைகள், இந்த கிட்னி ஸ்டோன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, சிறுநீரக கற்கள், அதை சந்திக்கக்கூடிய காலம் சில பேருக்கு, எல்லாருக்கும் கிடையாது. இந்த விருச்சிக ராசி ஏன்னா 8ல இந்த குரு சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொடுக்கலாம். அதுக்கு உண்டான மருத்துவ பரிகாரங்களை சரியா பார்த்துக்கொள்ளுங்க. எது எப்படியா இருந்தாலும் இந்த 6வது மாதம் 2026வது வருஷத்துக்குள்ள ஒரு தடவை ஒரு மெடிக்கல் செக்அப் எல்லாம் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய ப்ரெஷரு, உங்களுடைய ரத்தம், சிறுநீர் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா செக் பண்ணி கொள்ளுங்க. அதனால ஏன்னா அங்கிட்டு வந்து 9வது வீட்டில் குரு வரக்கூடிய காலங்க, அப்படியே உங்களை சிம்மாசனத்துல உட்காந்து தங்கத்தட்டுல சாப்பாடு கொடுக்கக்கூடிய காலம். சாப்பிட்றதுக்கு நம்ம நல்லா உடம்பு இருக்கணும் இல்லையா, அதனால அதெல்லாம் பார்த்து கொள்ளுங்க. பிள்ளைகளுடைய படிப்பு, உங்களுடைய பூர்வீக சம்பந்தமான சொத்து, அது சம்பந்தமான பிரிவினைகள் ஏதாவது இருக்கா, அது ஏதாவது வழக்குகள் இருக்கா, அதை எல்லாத்தையும் இந்த காலகட்டத்தில் சரி பண்ணிருங்க. 6வது மாசத்துக்கு முன்னால 2026ல 2026 6வது மாசத்துக்கு மேல 9ங்க. நீங்க அப்படியே எல்லாம் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, ஓடி ஒளிந்தவனுக்கு 9இல் குரு வந்தால் உடன் ஏறுவான் ஆசனம்னு. ராஜா மகுடத்தை தொலைச்சவன் 9க்கு குரு வந்தா மகுடத்தை தேடி தலையில வச்சுக்கிட்டு நான் தான் ராஜான்னு வெளியில வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான யோகம் காத்திருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.